வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ மெட்டல் கார்பனைல்லேருந்து ஒரு கொஸ்டின். கொஸ்டின் என்னென்னா, டை இரும்பு நானோ கார்பனைல் இந்த மூலக்கூறில் எத்தனை முனைய CO இணைகள் உள்ளன? அதாவது அஞ்சா, மூணா, ரெண்டா, ஆறா? இதுதான் கொஸ்டின்ஸ். 5, 3, 2, 6. சரியான ஆன்சர் லாஸ்ட் ஆப்ஷன் 6. இப்போ டை இரும்பு நானோ கார்பனைலோட ஸ்ட்ரக்சர்ஸ் எழுதுங்க. ஒரு எஃப்இ போட்டு மூணு CO லெஃப்டில், ஒரு எஃப்இ போட்டு மூணு CO ரைட்டில். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா முனைய CO இணைகள் 3 + 3 6 இருக்குது. பாலம் பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது. இப்போ கொஸ்டின் எப்படி வேணாலும் கேட்கலாம். முனையவும் கேட்கலாம், அல்லது பால CO இணைகள் எத்தனை இருக்குது அப்படின்னு கூட கேட்கலாம். சரிங்களா? இப்போ இந்த டயக்ராம் பார்த்துங்க. டை இரும்பு நானோ கார்பனைல். சரிங்களா? இதில் எத்தனை முனைய CO இணைகள் உள்ளன அப்படின்னா ஆறு.